இலங்கையில் திருமணத்துக்கு தயாராகும் இளைய தலைமுறையினருக்கு முக்கிய அறிவிப்பு. தொடருந்து சேவைகள் தொடர்பான முக்கிய அறிவிப்பு. நாட்டில் துப்பாக்கி சூட்டு சம்பவங்களில் இதுவரை முப்பது பேர் பலி. பாரிய நிதி மோசடியில் சிக்கியுள்ள மஹிந்தவின் சகா. புதிய கூட்டணிக்கு தயாராகும் சஜித் நாமல். சுமந்திரனின் இல்லத்தில் ஒன்று கூடிய தமிழ் தேசிய கட்சிகள். கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை, விடுக்கப்பட்டுள்ள கடும் எச்சரிக்கை. ஈழத்தமிழர்களுக்கு நேர்ந்த கொடூரங்கள், அமெரிக்காவிலிருந்து ஒலித்த குரல். யாழில் கடை உடைத்து திருட்டு, சந்தேக நபர் கைது. பாலஸ்தீனத்துக்கு இலங்கையர்களை அனுப்புவது தொடர்பில் அரசாங்கம் வெளியிட்டுள்ள தகவல். மஹிந்தானந்த அளுத்கமகேவுக்கு பிடியாணை. கனடாவில் நாடு கடத்தப்படும் அபாயத்தை எதிர்கொண்டுள்ள வெளிநாட்டு தொழிலாளர்கள். இலங்கையில் இளைய தலைமுறையினர் திருமணத்துக்கு முன் தலசேமியா பரிசோதனைகளை மேற்கொள்ளுமாறு சுகாதார மேம்பாட்டு பணியகம் கேட்டுக் கொண்டுள்ளது. ஊடகங்களுக்கு உரையாற்றிய சுகாதார மேம்பாட்டு பணியக அதிகாரி ஒருவர் உடலில் போதுமான அளவு ஹீமோகுளோபின் இல்லாத இரத்த கோளாறுகளை கண்டறிய கிடைக்கக்கூடிய விவரங்கள் மற்றும் சோதனைகளை சுட்டிக்காட்டியுள்ளார். குடும்பங்கள் மூலம் பரவும் தலசீமியாவை கண்டறிய முழு இரத்த எண்ணிக்கை உதவும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். திருமணத்துக்கு முன்பு இளைஞர்கள் செய்யும் இந்த சோதனைகள் தங்கள் குழந்தைகளுக்கு இரத்த கோளாறினால் பாதிக்கப்படுவதனை தடுக்க உதவும். இதன் காரணமாக இளைய தலைமுறையினர் தலசீமியா பரிசோதனைகளை மேற்கொள்ள அறிவுறுத்தப்படுகிறார்கள் என அந்த அதிகாரி மேலும் தெரிவித்துள்ளார். இன்றைய தொடருந்து சேவைகள் தொடர்பில் தொடருந்து திணைக்களம் அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளது. காலி, நீர்கொழும்பு மற்றும் பயாங்கொட போன்ற குறுந்தூர தொடருந்து வீதிகளில் மட்டுமே இன்று காலை தொடருந்துகள் இயக்கப்படும் என தொடருந்து பொது முகாமையாளர் தம்பிக்க ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார். அதன்படி நீண்ட தூர தொடருந்து சேவைகள் இயக்கப்படாது என அறிவிக்கப்பட்டுள்ளது. பல கோரிக்கைகளை முன்னிறுத்தி நேற்று நள்ளிரவு முதல் தொடருந்து நிலைய பொறுப்பு அதிகாரிகள் ஒருநாள் அடையாள வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டனர். அந்த கோரிக்கைகளுக்கு அடுத்த வாரத்துக்குள் தீர்வு வழங்கப்படாவிட்டால் தொடர் வேலை நிறுத்தம் மேற்கொள்ள உள்ளதாக தொடருந்து நிலைய பொறுப்பு அதிகாரிகள் சங்கத்தின் தலைவர் சுமேத சோமரத்ன தெரிவித்துள்ளார். இந்த வேலை நிறுத்த நடவடிக்கையின் காரணமாக நேற்றிரவு இயக்கப்படவிருந்த அனைத்து தபால் தொடருந்துகளும் ரத்து செய்யப்பட்டதாக தொடருந்து திணைக்களம் தெரிவித்தது. இந்த ஆண்டில் இதுவரையான காலப்பகுதியில் இலங்கையில் பல பகுதிகளில் மேற்கொள்ளப்பட்ட நாற்பத்தி மூன்று துப்பாக்கி சூட்டு சம்பவங்களில் முப்பது பேர் கொல்லப்பட்டுள்ளனர். அத்துடன் இருபத்தி இரண்டு பேர் காயமடைந்துள்ளதாக போலீஸ் அறிக்கையில் தெரிவிக்கின்றன. இவற்றில் இருபத்தி ஒன்பது பேர் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற கும்பல்களுடன் தொடர்புடையவர்கள் ஆவர். இந்நிலையில் அண்மைக்கால சம்பவங்களாக நேற்று கொட்டாஞ்சேனையில் அடையாளம் தெரியாத துப்பாக்கிதாரி ஒருவரால் நடத்தப்பட்ட துப்பாக்கி சூட்டில் நாற்பது வயதான ஆணும் எழுபது வயது பெண்ணும் காயமடைந்தனர். அவர்கள் சிகிச்சைக்காக தேசிய மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். பாதிக்கப்பட்ட ஆண் பிரபல ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளியான பொக்டு கண்ணா என்று அழைக்கப்படும் பாலச்சந்திரன் புஷ்பராஜின் நெருங்கிய நண்பர் என்று போலீசார் நம்புகின்றனர். தாக்குதலை தொடர்ந்து சந்தேக நபர் சம்பவ இடத்திலிருந்து தப்பி ஓடிவிட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை சிலாபத்தில் நடந்த மற்றொரு சம்பவத்தில் ஒரு பெண்ணின் காதலனால் ஏர் ரைபிள் மூலம் சுடப்பட்டதில் அவரது வாயில் காயம் ஏற்பட்டது. துப்பாக்கி சூட்டுக்கு பிறகு காதலன் தற்கொலைக்கு முயன்றதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். இந்நிலையில் இருவரும் தற்போது மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். முன்னாள் அமைச்சர் லக்ஷ்மண் யாப்பா அபேவர்த்தன உட்பட இரண்டு பேருக்கு எதிராக லஞ்ச ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணைக்குழு குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்துள்ளது. கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் குறித்த குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இது இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு அப்போதைய ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பதவியேற்பின் இரண்டாம் ஆண்டு விழாவுக்காக இலங்கை முதலீட்டு சபையின் நிதியை பயன்படுத்தி செய்தித்தாள்களில் விளம்பரங்கள் மூலம் அரசாங்கத்திற்கு ஒன்று தசம் ஏழு மில்லியன் ரூபாவுக்கு மேல் இழப்பீடு ஏற்பட்டதாக கூறப்படும் ஒரு சம்பவத்துடன் தொடர்புடையது என தெரிவிக்கப்படுகிறது. முன்னாள் முதலீட்டு ஊக்குவிப்பு அமைச்சர் லக்ஷ்மண் யாப்பா அபேவர்த்தன மற்றும் இலங்கை முதலீட்டு சபையின் முன்னாள் பணிப்பாளர் நாயகம் ஜெயந்த எதிரிசிங்க ஆகியோருக்கு எதிராக வழக்கு தொடர லஞ்ச ஊழல் ஆணைக்குழு நடவடிக்கை எடுத்துள்ளது. மஹிந்த ராஜபக்சவின் இரண்டாவது பதவியேற்பு விழாவை கொண்டாடும் விதமாக இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு நவம்பர் பத்தொன்பதாம் தேதி பதினோரு செய்தித்தாள்களில் இலங்கை முதலீட்டு சபையின் நிதியை பயன்படுத்தி செய்தித்தாள் துணை பத்திரிகைகளை வெளியிட்டதன் மூலம் ஊழல் தடுப்பு சட்டத்தின் கீழ் குற்றம் இழைக்கப்பட்டுள்ளதாக லஞ்ச ஊழல் ஆணையம் இந்த வழக்கை தாக்கல் செய்துள்ளது. இந்த வழக்கில் பிரதிவாதிகள் மீது ஐந்து குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. பதினைந்து நபர்கள் சாட்சிகளாக குறிப்பிடப்பட்டுள்ளனர். மேலும் இருபத்தோரு ஆவணங்கள் சாட்சியங்களாக சமர்ப்பிக்கப்பட்டுள்ளன. எதிர்க்கட்சித் தலைவரின் அழைப்பின் முக்கிய அரசியல் கலந்துரையாடல் ஒன்றில் கலந்து கொள்ள உள்ளதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். குறித்த கலந்துரையாடல் இன்று இடம்பெறவுள்ளது. நேற்று பிற்பகல் நடைபெற்ற நாடாளுமன்ற விவகார குழு கூட்டத்தை தொடர்ந்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி மன்ற தலைவர்கள் நியமனம் தொடர்பான கலந்துரையாடல் இன்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தலைமையில் நடைபெறவுள்ள நிலையில் இந்த அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதாக அவர் கூறியுள்ளார். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கும் இலங்கை தமிழரசு கட்சி மற்றும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்குமான சந்திப்புகள் இன்று யாழ்ப்பாணத்தில் நடைபெற்றுள்ளன. ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கும் இடையிலான சந்திப்பு யாழ்ப்பாணம் கந்தரோடையில் அமைந்துள்ள தமிழ் தேசிய கூட்டணி இணைத் தலைவர் தர்மலிங்கம் சித்தார்த்த நிலத்தில் நடைபெற்றது. இலங்கை தமிழரசு கட்சிக்கும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கும் இடையிலான சந்திப்பு யாழ்ப்பாணம் சங்கிலியன் வீதி நல்லூரில் அமைந்துள்ள எம் ஏ சுமந்திர நிலத்தில் நடைபெற்றது. சந்திப்பில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி சார்பில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் இணைத் தலைவர்களான தர்மலிங்கம் சித்தார்த்தன், செல்வம் அடைக்கலநாதன், சுரேஷ் பிரேமச்சந்திரன், சிவநாதன் வேந்தன் போன்றோர்கள் கலந்து கொண்டுள்ளனர். தமிழ் தேசிய மக்கள் முன்னணி சார்பில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராஜா கஜேந்திரன், தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் யாழ் மாநகர சபையின் மேயர் வேட்பாளர் தீபன் திலீசின், தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் சட்டத்தரணி காண்டீபன் போன்றோர் கலந்து கொண்டிருந்தனர்.
இலங்கை தமிழ் கட்சி சார்பில் பதில் தலைவர் C V K Sivagnanam, M A Sumanthiran உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இச்சந்திப்பில் உள்ளூராட்சி அதிகார சபையில் ஆட்சி அமைப்பது தொடர்பாக கலந்துரையாடப்பட்டது. மேல் சப்ரகமுவ, மத்திய, வடமேல் மற்றும் வட மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் அடுத்த சில நாட்களில் மழையுடனான வானிலை எதிர்பார்க்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. இதன் அடிப்படையில் மேல் சப்ரகமுவ, வடமேல் மற்றும் வட மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்தோடு மேல் சப்ரகமுவ, வடமேல், வடமத்திய மற்றும் வட மாகாணங்களிலும் சில இடங்களில் எழுபத்தைந்து மில்லிமீட்டருக்கு மேல் பலத்த மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. வடமேல், வடமத்திய, தெற்கு மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் அவ்வப்போது மணிக்கு முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக உள்ளூர் மயமாக்கப்பட்ட பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தால் ஏற்படும் சேதங்களை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தமிழின படுகொலையின் போது இடம்பெற்ற கொடூரங்கள் மீள நிகழாமையை உறுதி செய்ய வேண்டும் என அமெரிக்க காங்கிரஸ் உறுப்பினர் டொன் டேவிஸ் வலியுறுத்தியுள்ளார். முள்ளிவாய்க்கால் தமிழின அழிப்பின் பதினாறாவது ஆண்டு நினைவேந்தலை முன்னிட்டு அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், என்றும் என்றும் நாங்கள் ஈழத்தமிழர்கள் சமூகத்தினர் உயிர் பிழைத்தவர்கள், அவர்களுடைய குடும்பத்தவர்கள் தொடரும் ஒடுக்குமுறைகளை எதிர்கொண்டுள்ளவர்களுடன் ஐக்கியமாக இருக்கின்றோம். இலங்கை அரசாங்கத்திடமிருந்து அவர்கள் தங்கள் துயரங்களுக்கு நீதியை கோரும் வேளை நாங்கள் தமிழ் மக்கள் குறித்தும் அவர்கள் அனுபவித்த விடயங்கள் குறித்தும் கவனம் செலுத்த வேண்டும். அனைவரின் உரிமைகளையும் கௌரவத்தையும் மதிக்கும் அமைதி தீர்வுக்காக நாங்கள் பரப்புரை செய்ய வேண்டும். தமிழ் இனப்படுகொலையின் போது இடம்பெற்ற அட்டூழியங்கள் மீள் நிகழாமையை உறுதி செய்ய வேண்டும். நாங்கள் அனைவரும் ஈழத்தமிழர்களுக்கு ஆதரவாக இருப்போம் என கூறினார். யாழ்ப்பாணம் நாவாலியில் கடையை உடைத்து திருடிய குற்றச்சாட்டில் மானிப்பாய் போலீசாரால் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இதுகுறித்து மேலும் தெரிய வருவதாவது, நாவாலி பகுதியில் அமைந்துள்ள கடையொன்றில் தேர்தலுக்கு முதல் நாள் இரவு கடையை உடைத்து சிசிடிவி கேமரா மற்றும் ஆவணங்கள் திருடப்பட்டுள்ளன. இதைத் தொடர்ந்து மானிப்பாய் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்ட நிலையில் மானிப்பாய் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டனர். இதன்போது சந்தேக நபரை போலீசார் கைது செய்து நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துவதற்குரிய நடவடிக்கைகளை முன்னெடுத்துள்ளனர். இஸ்ரேலின் கட்டுப்பாட்டில் உள்ள பலஸ்தீன இடங்களுக்கு தொழிலாளர்களை அனுப்புவதை இலங்கை அரசாங்கம் ஏற்றுக்கொள்ளாது என்று அமைச்சர் பிமல் ரத்நாயக்க கூறியுள்ளார். சுதந்திர பலஸ்தீன நாடு என்ற நிலைப்பாட்டை இலங்கை தொடர்ந்து கடைபிடித்து வருவதாகவும் பலஸ்தீனத்துக்கு எதிரான இஸ்ரேலின் விரோத போக்கை இலங்கை ஏற்றுக்கொள்ளாது என்றும் அவர் செய்தியாளர்களிடம் கூறியுள்ளார். இஸ்ரேலுக்கு தொழிலாளர்களை அனுப்புவதை இலங்கை நிறுத்த வேண்டும் என்ற நாடாளுமன்ற உறுப்பினர் ரஹூப் ஹக்கீமின் கோரிக்கை குறித்த கேள்விக்கு பதிலளித்த அமைச்சர் இந்த நிலைப்பாட்டை வெளிப்படுத்தியுள்ளார்.
அதேவேளை ஹக்கீம் பல அரசாங்கங்களில் அமைச்சராக இருந்துள்ளார். ஆனால் இலங்கை தொழிலாளர்களை இஸ்ரேலுக்கு அனுப்புவதை நிறுத்த அவர் எதுவும் செய்யவில்லை என்று அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். இஸ்ரேலுடனான பொருளாதார உறவுகளை இலங்கை திடீரென நிறுத்த முடியாது என்றும் பல நாடுகளைப் போல இஸ்ரேலுடனான ராஜதந்திர மற்றும் பொருளாதார உறவுகளை இலங்கை தொடரும் என்றும் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். இஸ்ரேலுடனான உறவுகளை இலங்கை திடீரென நிறுத்தினால் அது பொருளாதாரத்தை பாதிக்கும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்நிலையில் இலங்கை பலஸ்தீனத்துக்கு முழுமை ஆதரவை வழங்கும். ஆனால் ராஜதந்திர மற்றும் பொருளாதார நோக்கங்களுக்காக இஸ்ரேலுடன் உறவுகளை தொடரும் பொதுவில் சவுதி அரேபியா, சீனா மற்றும் ரஷ்யா உள்ளிட்ட பல நாடுகளைப் போலவே இலங்கையும் செயற்படும் என்று பிமல் ரத்நாயக்க கூறியுள்ளார். முன்னாள் அமைச்சர் மஹிந்தானந்த அளுத்கமகேவை கைது செய்வதற்காக நீதிமன்றம் பிடியாணை பிறப்பித்துள்ளது. கொழும்பு பிரதான நீதிவான் நீதிமன்றத்தால் நேற்று இந்த பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு தரமற்ற உரம் இறக்குமதி செய்யப்பட்ட குற்றச்சாட்டு தொடர்பிலேயே மஹிந்தானந்த அளுத்கமகேவை கைது செய்ய நீதிமன்றம் இந்த பிடியாணையை பிறப்பித்துள்ளது. இதேவேளை லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவால் கைது செய்யப்படுவதை தவிர்க்கும் வகையில் முன்பிணையில் செல்ல அனுமதிக்குமாறு கோரி முன்னாள் அமைச்சர் மஹிந்தானந்த அளுத்கமகே கடந்த பதினான்காம் திகதி கொழும்பு நீதிவான் நீதிமன்றத்தில் மனு ஒன்றை தாக்கல் செய்திருந்தார். இவ்வாறான பின்னணியில் முன்னாள் அமைச்சர் மஹிந்தானந்த அளுத்கமகேவை கைது செய்ய நீதிமன்றம் பிடியாணையை பிறப்பித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. கனடாவை தளமாக கொண்டு மாசு கட்டுப்பாட்டு உபகரணங்களை தயாரிக்கும் நிறுவனம் ஒன்று அதன் ஏழு ஊழியர்களின் பணி அனுமதிகள் காலாவதியாகியுள்ளதால் தற்காலிக வெளிநாட்டு தொழிலாளர் திட்டத்தின் புதிய விதிமுறைகளை தளர்த்துவதை மறுபரிசீலனை செய்யுமாறு கோரியுள்ளது. நவம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் அமல்படுத்தப்பட்ட புதிய குடியேற்ற விதிமுறைகளின் கீழ் கனேடிய நிறுவனங்களில் பணிபுரியும் இன்னும் பல திறமையான தொழிலாளர்கள் நாடு கடத்தப்படும் அபாயத்தை எதிர்கொள்ள நேரிடும் என்ற அச்சத்தால் இந்த கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் கனடாவில் தற்காலிக வெளிநாட்டு தொழிலாளர்கள் திட்டத்தில் ஏற்பட்டுள்ள கடுமையான மாற்றங்களால் பல திறமையுள்ள வெளிநாட்டு தொழிலாளர்கள் தற்போது நாடு கடத்தப்படும் அபாயத்தை எதிர்கொண்டு வருகின்றனர். குறிப்பாக உயர் சம்பள வேலை வாய்ப்புகளுக்கான சம்பள அளவுகோல்கள் சராசரி சம்பளத்தை விட இருபது சதவீதம் அதிகரிக்கப்பட்டுள்ளது. இது மாகாணம் அல்லது பிரதேசத்தை பொறுத்து மணிக்கு ஐந்து டாலர் முதல் எட்டு டாலர் வரை அதிகரித்துள்ளது. மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செப்டம்பர் இருபத்தி ஆறு முதல் ஒரு நிறுவனத்தில் டி எஃப் டபிள்யூ திட்டம் வாயிலாக பணியாற்றும் ஊழியர்களின் எண்ணிக்கை மொத்த ஊழியர்களில் பத்து சதவீதத்துக்கு மேல் இருக்கக்கூடாது என கட்டுப்பாடு விதிக்கப்பட்டுள்ளது. இந்த மாற்றங்கள் சுமார் முப்பத்தி நான்காயிரம் வேலை வாய்ப்புகளை உயர் சம்பள பிரிவிலிருந்து குறைந்த சம்பள பிரிவுக்கு மாற்றக்கூடும் என கணிக்கப்படுகிறது. இதனால் நிறுவனங்கள் கூடுதல் சம்பளம் வழங்க முடியாமல் தங்களின் திறமையான ஊழியர்களை இழக்கும் அபாயம் உருவாகியுள்ளதாக கூறப்படுகின்றது.